வணக்கம். பிடி நியூஸ் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வருகின்ற 15/7/2025 அன்று கருமை வீரர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு காமராசர் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முன்னதாகவே அவருடைய விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.
மாவட்டத்திலே தலைசிறந்த பள்ளியாக உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பள்ளி மேலாண்மை குழு.
எல்லாருக்குமே காமராஜர்னா யாரு, அவர் என்ன செய்திருக்காரு, கல்விக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்றது எல்லாமே தெரியும்.
இதில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் திருமதி ராஜலட்சுமி துரை அவர்கள் பேருரை நிகழ்த்தினார்.
அதையும் தாண்டி நம் வீட்டில் எத்தனை பேர், நம் நாட்டில் எத்தனை பேர் 3வது பிறந்த நாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடுவதற்காக பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கும், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவர் செல்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள்.
மாணவ செல்வங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவருடைய சிறப்பு பேச்சை கேட்கிறார்கள்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்னைக்கு என்ன? காமராஜர் பிறந்த நாள். அவர் யாருன்னு தெரியும் இல்லையா? படிச்சிருக்கீங்க, நிறைய பேர் பேசி கேட்டிருப்பீங்க. அப்புறம் காமராஜர் பத்தி தெரியும் எல்லாருக்கும். எங்க பிறந்தாரு, எங்க வாழ்ந்தாரு, நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காரு, எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிற அளவோடு இல்லாம அதையும் தாண்டி அவர் வழியில நம்ம எந்த அளவுக்கு நடக்கிறோன்றதுதான் முக்கியம் இல்லையா? எல்லாருக்குமே காமராஜர்னா யாரு, அவர் என்ன செய்திருக்காரு, கல்விக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாருன்றது எல்லாமே தெரியும்.
மாவட்டத்திலே தலைசிறந்த பள்ளியாக உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பள்ளி மேலாண்மை குழு.